அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். இன்றைய தினம் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய மூன்றாவது வாரம். இந்த மூன்றாவது வாரம் என்ன பிரசாதம் செய்யணும், எப்படி அம்பாளை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழு நீல பதிவு கொடுத்துருக்குறேன். ஆனால் அந்த பதிவில் ஏற்பட்ட மிஸ்டேக் என்ன அப்படின்னு கேட்டால், மூன்றாவது வாரத்தினுடைய பிரசாதம் இந்த பூஜையில் முக்கியமானது, இதனுடைய விரத கதையில் நமக்கு சொல்லி இருக்கக்கூடியது பிரசாதம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான பிரசாதத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு. அந்த விதத்தில் மூன்றாவது வாரம் நாம் விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா? அதாவது வெல்லம் கலந்து உருண்டை மாதிரி அல்லது பிடி மாதிரி செய்கின்ற கொழுக்கட்டை. அதில் பிடி கொழுக்கட்டை இல்லாமல் அதுலேயே உருண்டைகளாக அரிசி, வெல்லம், ஏலக்காய் தூள், மற்றபடி அதில் நாம் தேங்காயை இது பண்ணி போடலாம், சின்ன சின்ன துண்டுகளாக போடலாம், அல்லது வேர்க்கடலை கூட நாம் போடலாம். இந்த மாதிரி நாம் கொழுக்கட்டைகள் செய்து உருண்டைகள் மாதிரி கொழுக்கட்டை செய்து நம்ம அம்பாளுக்கு படைக்கணும். ஆனால் அதில் நான் ஜவ்வரிசி பாயாசம் அப்படின்னு தவறுதலாக சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுடுங்க. பழசாக பார்ப்பவர்களுக்கு தெரியும் இந்த வாரம் நாம் கொழுக்கட்டை செய்யணும் அப்படின்னு. ஒருவேளை புதுசாக பார்ப்பவர்கள் அல்லது பழசாகவே பார்ப்பவர்கள் அம்மா சொன்னாங்களே அதனால் நான் செய்கிறேன் இந்த வாரம் அப்படின்னாலும், நீங்கள் இந்த வாரம் இதுக்குள்ளே நீங்கள் இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அதுக்குள்ளே நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு பிரசாதம் பண்ணிட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல. ஒருவேளை பண்ணலை அப்படின்னா அந்த கொழுக்கட்டையை செஞ்சு வச்சுடுங்க. ஒருவேளை நீங்கள் பாயாசம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஐயோ நம்ம தவறுதலாக பண்ணிட்டோமே அப்படின்னு மனசில் ஒரு பயம், ஒரு கஷ்டம் ஏற்படும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த வாரம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அந்த கொழுக்கட்டையும் செஞ்சுட்டு பாயாசத்தையும் செஞ்சுடுங்க. அப்படி இல்லைங்க ரெண்டும் எங்களால் முடியாது அப்படின்னா அடுத்த வாரமும் நீங்கள் பாயாசம் செஞ்சுடுங்க. அஞ்சாவது வாரமாச்சு அந்த கொழுக்கட்டையை செய்யுங்க. ரொம்ப ஈஸி தானே. அதனால் நீங்கள் அடுத்த வாரம் கூட கொஞ்சம் கொழுக்கட்டை பாயாசம் செஞ்சு வச்சுடலாம். அல்லது நாங்கள் இந்த வாரம் பாயாசம் வச்சுட்டோங்க அப்படின்னா அடுத்த வாரம் கொழுக்கட்டை வையுங்க. தவறு ஒன்றும் கிடையாது. இதில் என்னுடைய மிஸ்டேக் தான், அதனால் உங்களுடைய மிஸ்டேக் எதுவும் கிடையாது. அதனால் தாயார் நிச்சயமாக ஏற்றுப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன், ஏற்றுக்கணும் அப்படின்னும் மனப்பூர்வமாக நம்புகிறேன். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கவலைப்படுவீங்களே அப்படின்றதுக்காகத்தான் நான் காலையிலேயே இந்த ஷார்ட் ரூபத்தில் உங்களுக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்கிறேன். அதனால் நீங்கள் பாயாசம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி பூஜையை முடிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த வாரம் நீங்கள் அந்த கொழுக்கட்டையை செஞ்சு வச்சுடுங்க. சிம்பிள், அவ்வளோதான். இந்த வாரம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வாரம் மோதகத்தை அந்த கொழுக்கட்டையை செஞ்சுடுங்க. அதோட கொஞ்சம் பாயாசத்தையும் செஞ்சுடுங்க. ஏன்னா அடுத்த